கடலுக்கு கடல் கடலுக்கு எல்லை இல்லை என்று சொல்வார்கள். கரை இல்லை என்று சொல்வார்கள். இது பொதுவாக செல் சொல் வழக்கில் இருக்கிறது. ஆற்றுக்கு கரை உண்டு, இரண்டு கரைகள் உண்டு. அதுபோல கடலுக்கும் கரை உண்டு. கடலிலே நீங்கள் எது எல்லை என்று கடலிலே பயணித்தால் ஒரு கரை தெரியும். அது சிங்கப்பூராக இருக்கலாம், அல்லது ஓமன் நாடாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவாக இருக்கலாம், அல்லது துபாயாகவும் இருக்கலாம். எல்லை உண்டு, கரை உண்டு, கடலுக்கும் கரை உண்டு. எத்தனையோ தமிழர்கள் கடல் கடந்து கரை கடந்து அயல் நாடுகளில் வசிக்கிறார்கள், வாழ்கிறார்கள், போய் சென்று திரும்பி வருகிறார்கள். கடலுக்கு எல்லை உண்டு, கரை உண்டு. பொதுவாக சொல்வதை நாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் ஒரு முறையாவது கப்பலில் பயணம் செய்யுங்கள், அல்லது அயல்நாடு ஏதாவது ஒன்றுக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு அதனுடைய வாய்மை என்பது புலப்படும்.